ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து பொரிச்ச குழம்பு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை குழம்பு மாதிரி இருக்கும். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்றது பார்க்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் சைஸுக்கு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு முடி தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் கிலோ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெறும் தேங்காய் தான் அரைக்க போகிறோம். இது கூட வேறு எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரை வேக்காட்டில் இருக்கும்பொழுது நம்ம வந்து முருங்கைக்காய் அப்புறம் வந்து கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை குழம்பு மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்க. ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் காய் வேகிறதுக்காக. ஒரு டென் மினிட்ஸ் தட்டு போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஸோ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. காய் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. காய் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம இறக்கிடலாம். ஸோ தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து கொதிக்கக்கூடாது குழம்பு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா கொதிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Call kilo கோ வீட்டு மிளகாய் தூள் ரெண்டு spoon, chicken sixty five masala ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், ஒரு வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து காய் சேர்த்துக்கலாம், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், காஷ்மீரி மிளகாய், மஞ்சத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு வேக வைக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வேக விடலாம். கோவக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். ஸோ தண்ணி ஊற்ற பிடிக்காதவங்க அப்பப்போ வந்து மூடி போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. நான் வந்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கடைசியாக. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு.